ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி வாரார்.
பழந்தமிழ்நாட்டில் போர்க்களத்தில் உயிர் துறந்த மகாவீரர்களின் ஞாபகமாக வீரக்கல் நட்டு கோயில் எடுப்பது மரபு. வெறும் கல் மட்டும் ஞாபகார்த்தமாக நாட்டியிருந்தால் நடுகற் கோயில் என்று வழங்குவார்கள். அத்துடன் ஏதேனும் ஒரு தெய்வத்தின் சிலையையும் ஸ்தாபித்து ஆலயமாக எழுப்பியிருந்தால் அது பள்ளிப்படை என்று வழங்கப்படும். குடந்தை நகருக்கு அரைக்காதம் வடமேற்கில் மணியாற்றுக்கு வடகரையில் திருப்புறம்பயம் என்னும் கிராமத்துக்கு அருகில் ஒரு பள்ளிப்படை கோயில் இருந்தது. அது அந்த பிரதேசத்தில் நடந்த ஒரு மாபெரும் போரில் உயிர் நீத்த கங்க மன்னன் பிருத்திவிபதியின் ஞாபகமாக எடுத்தது. உலக சரித்திரம் அறிந்தவர்கள் வாட்டர்லூ சண்டை, பானிபத் சண்டை, பிளாசி சண்டை போன்ற சில சண்டைகளின் மூலம் சரித்திரத்தின் போக்கே மாறியது என்பதை அறிவார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திருப்புறம்பயம் சண்டை அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்தது. நமது கதை நடந்த வரலாற்றுக்கு சுமார் 100 ஆண்டு காலத்துக்கு முன்னால் அந்த சண்டை நடந்தது. அதன் வரலாறு தமிழ் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். கரிகால் வளவன் பெருநற்கிள்ளி, இளஞ்சேட் சென்னி, தொடிதோட் செம்பியன் முதலிய சோழகுல மன்னர்கள் சீரும் சிறப்புமாக சோழ நாட்டை ஆண்டிருந்த காலத்துக்குப் பிறகு ஏறக்குறைய 500-600 வருஷ காலம் சோழர் குலத்தின் கீர்த்தியை நீடித்த கிரகணம் பீடித்திருந்தது. தெற்கே பாண்டியர்களும் வடக்கே பல்லவர்களும் வலிமை மிக்கவர்களாகி சோழர்களை நெருக்கி வந்தார்கள். கடைசியாக சோழர் குலத்தார் பாண்டியர்களின் தொல்லையை பொறுக்க முடியாமல் அவர்களுடைய நெடுங்கால தலைநகரமான உறையூரை விட்டு நகர வேண்டி வந்தது. அப்படி நகர்ந்தவர்கள் குடந்தைக்கு அருகில் இருந்த பழையாறை என்னும் நகருக்கு வந்து சேர்ந்தார்கள். ஆயினும் உறையூர் தங்கள் தலைநகரம் என்னும் உரிமையை விட்டுவிடவில்லை. கோழிவேந்தர் என்னும் பட்டத்தையும் விட்டுவிடவில்லை. பழையாறை சோழ மன்னர்களில் விஜயாலய சோழர் என்பவர் இணையில்லா வீரப்புகழ் பெற்றவர். இவர் பற்பல யுத்த களங்களில் முன்னணியில் நின்று போர் செய்து உடம்பில் 96 காயங்களை அடைந்தவர். எண்கொண்ட 96இன் மேலுமிரு 3 புண்கொண்ட வெற்றி புரவலன் என்றும் புண்ணூறு தன்றிரு மேனியிற் பூணாகத் 90 ஆறுஞ்சுமந்தோனும் என்றெல்லாம் பிற்கால ஆஸ்தான புலவர்களால் பாடப்பெற்றவர். இவருடைய மகன் ஆதித்த சோழன் தந்தைக்கு இணையான பெருவீரனாக விளங்கினான். இன்னும் பல போர்களில் கலந்து கொண்டு புகழ் பெற்றான். விஜயாலய சோழர் முதுமை பிராயத்தை அடைந்து மகனுக்கு பட்டங்கட்டிவிட்டு ஓய்ந்திருந்தார். அந்தச் சமயத்தில் பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் பகைமை முற்றி அடிக்கடி சண்டை நடந்து கொண்டிருந்தது. அந்த காலத்து பாண்டிய மன்னனுக்கு வரகுணவர்மன் என்று பெயர். பல்லவ அரசனுக்கு அபராஜிதவர்மன் என்று பெயர். இந்த இரண்டு பேரரசர்களுக்குள் நடந்த சண்டைகள் பெரும்பாலும் சோழ நாட்டில் நடைபெற்றன. யானையும் யானையும் மோதிச் சண்டையிடும்போது நடுவில் அகப்பட்டுக் கொள்ளும் சேவல் கோழியைப் போல சோழ நாடு அவதிப்பட்டது. சோழ நாட்டு மக்கள் துன்புற்றார்கள். என்றாலும் இந்த போர்களை விஜயாலய சோழர் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். ஒவ்வொரு போரிலும் ஏதாவது ஒரு கட்சியில் தம்முடைய சிறிய படையுடன் போய் கலந்து கொண்டார். வெற்றி தோல்விகள் மாறி மாறி வந்தாலும் சோழ நாட்டில் போர்க்குணம் மிகுந்து வந்தது. காவேரி நதியிலிருந்து பல கிளை நதிகள் பிரிந்து சோழ நாட்டை வளப்படுத்துவதை யாவரும் அறிவார்கள். அக்கிளை நதிகள் யாவும் காவிரிக்கு தெற்கே பிரிகின்றன. கொள்ளிடத்திலிருந்து பிரிந்து காவிரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவில் பாயும் நதி ஒன்றே ஒன்றுதான். அதற்கு மண்ணியாறு என்று பெயர். இந்த மண்ணியாற்றின் வடகரையில் திருப்புறம்பயம் கிராமத்துக்கு அருகில் பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இறுதியான பலப்பரீட்சை நடந்தது. இருதரப்பிலும் படைபலம் ஏறக்குறைய சமமாக இருந்தது. பல்லவ அபராஜிதவர்மனுக்கு துணையாக கங்க நாட்டு பிருத்திவிபதி வந்திருந்தான். ஆதித்த சோழனும் அபராஜிதவர்மனுடைய கட்சியில் சேர்ந்திருந்தான். பாண்டிய சைன்யத்துடனும் பல்லவ சைன்யத்துடனும் ஒப்பிட்டால் சோழ சைன்யம் மிக சிறியதாகவே இருந்தது. என்றாலும் இந்த முறை பாண்டியன் வெற்றி பெற்றால் சோழ வம்சம் அடியோடு நாசமாக நேரும் என்று ஆதித்தன் அறிந்திருந்தான். ஆகையால் பெரிய சமுத்திரத்தில் கலக்கும் காவேரி நதியைப் போல பல்லவரின் மகா சைன்யத்தில் தன்னுடைய சிறு படையையும் சேர்த்திருந்தான். காத தூரத்துக்கு காத தூரம் ரணகளம் பரவியிருந்தது. ரத கஜ துரக பதாதிகள் என்னும் நாலு வகை படைகளும் போரில் ஈடுபட்டிருந்தன. மலையோடு மலை முட்டுவது போல யானைகள் ஒன்றையொன்று தாக்கியபோது நாலா திசைகளும் அதிர்ந்தன. புயலோடு புயல் மோதுவது போல குதிரைகள் ஒன்றின் மீது ஒன்று பாய்ந்தபோது குதிரை வீரர்களின் கையிலிருந்த வேல்கள் மின்வெட்டுக்களைப் போல பிரகாசித்தன. ரதத்தோடு ரதம் மோதி சுக்குநூறாகி திசையெல்லாம் பறந்தன. காலாள் வீரர்களின் வாள்களோடு வாள்களும் வேல்களோடு வேல்களும் உராய்ந்தபோது எழுந்த ஜங்கார ஒலிகளினால் திக்கு திகாந்தங்கள் எல்லாம் நடுநடுங்கின. 3 நாள் இடைவிடாமல் சண்டை நடந்த பிறகு ரணகளம் முழுவதும் இரத்தக் கடலாக காட்சியளித்தது. அந்த கடலில் செத்த யானைகளும் குதிரைகளும் திட்டுத்திட்டாய் கிடந்தன.
உடைந்த ரதங்களின் பகுதிகள் கடலில் கவிழ்ந்த கப்பலின் பலகைகளைப் போல மிதந்தன. இருதரப்பிலும் 1000 10,000 வீரர்கள் உயிரிழந்து கிடந்தார்கள். 3 நாள் இவ்விதம் கோர யுத்தம் நடந்த பிறகு பல்லவர் சைன்யத்தில் ஒரு பகுதிதான் மிஞ்சியிருந்தது. மிஞ்சியவர்களும் மிக களைத்திருந்தார்கள். பாண்டிய நாட்டு வீரமறவர்களோ களைப்பையே அறியாத வரம் வாங்கி வந்தவர்களைப் போல மேலும் மேலும் வந்து தாக்கினார்கள். அபராஜிதவர்மனுடைய கூடாரத்தில் மந்திராலோசனை நடந்தது. அபராஜிதன், பிருத்திவிபதி, ஆதித்தன் ஆகிய 3 மன்னர்களுடன் படைத்தலைவர்களும் கலந்து ஆலோசித்தார்கள். இனி எதிர்த்து நிற்க முடியாது என்றும் பின்வாங்கி கொள்ளிடத்துக்கு வடகரைக்குச் சென்று விடுவதே உசிதம் என்றும் முடிவு செய்தார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் போர்க்களத்தில் ஓர் அதிசயம் நடந்தது. முதுமையினால் தளர்ந்தவனும் உடம்பில் 90 காயவடுக்கள் உள்ளவனும் கால்களில் பட்ட கொடிய காயத்தினால் எழுந்து நிற்கும் சக்தியை இழந்தவனுமாகிய விஜயாலய சோழன் எப்படியோ யுத்த அரங்கத்துக்கு வந்துவிட்டான். பல்லவ சைன்யம் பின்வாங்கி கொள்ளிடத்துக்கு வடக்கே போய்விட்டால் சோழ நாடு மறுபடியும் நெடுங்காலம் தலையெடுக்க முடியாது என்பதை உணர்ந்திருந்த அந்த கிழச்சிங்கத்தின் கர்ஜனை பல்லவர் கட்சியில் எஞ்சியிருந்த வீரர்களுக்கு புத்துயிர் அளித்தது. ஒரு யானை, ஒரு யானை எனக்கு கொடுங்கள் என்றான். நமது யானைப்படை முழுவதும் அதமாகிவிட்டது, ஒன்று கூட தப்பவில்லை என்றார்கள். ஒரு குதிரை, ஒரு குதிரையாவது கொண்டு வாருங்கள் என்றான். உயிருள்ள குதிரை ஒன்று கூட மிஞ்சவில்லை என்று சொன்னார்கள். சோழ நாட்டு சுத்த வீரர்கள் இருவரேனும் மிஞ்சி உயிரோடு இருக்கிறார்களா? இருந்தால் வாருங்கள் என்று விஜயாலயன் அலறினான். இருவருக்கு பதிலாக 200 பேர் முன்னால் வந்தார்கள். 2 பேர் தோளில் வலியும் நெஞ்சில் உரமும் உள்ள 2 பேர் என்னை தோள் கொடுத்து தூக்கிக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் இரண்டு இரண்டு பேராக பின்னால் வந்து கொண்டிருங்கள். என்னை சுமக்கும் இருவர் விழுந்தால் பின்னால் வரும் இருவர் என்னை தூக்கிக் கொள்ளுங்கள் என்றான் அந்த வீராதி வீரன். அப்படியே 2 பீமசேனர்கள் முன்னால் வந்து விஜயாலயனை தோளில் தூக்கிக் கொண்டார்கள். போங்கள், போர் முனைக்கு போங்கள் என்று கர்ஜித்தான். போர்க்களத்தில் ஓரிடத்தில் இன்னமும் சண்டை நடந்து கொண்டிருந்தது. தெற்கத்தி மறவர்கள் கீழை நாட்டாரை தாக்கி பின்வாங்கச் செய்து கொண்டே வந்தார்கள். இருவருடைய தோள்களில் அமர்ந்த விஜயாலயன் அந்த போர் முனைக்குப் போனான். 2 கைகளிலும் 2 நீண்ட வாள்களை வைத்துக்கொண்டு திருமாலின் சக்கராயுதத்தைப் போல் சுழற்றிக் கொண்டு எதிரிகளிடையே புகுந்தான். அவனை தடுக்க யாராலும் முடியவில்லை. அவன் புகுந்து சென்ற வழியெல்லாம் இருபுறமும் பகைவர்களின் உடல்கள் குவிந்து கொண்டே இருந்தன. ஆம், இந்த அதிசயத்தை பார்ப்பதற்காக பின்வாங்கிய வீரர்கள் பலரும் முன்னால் வந்தார்கள். விஜயாலயனுடைய அமானுஷ்ய வீரத்தைக் கண்டு முதலில் சிறிது திகைத்து நின்றார்கள். பிறகு ஒருவரையொருவர் உற்சாகப்படுத்திக் கொண்டும் தாங்களும் போர் முனையில் புகுந்தார்கள். அவ்வளவுதான். தேவி ஜெயலட்சுமியின் கருணா கடாட்சம் இந்த பக்கம் திரும்பிவிட்டது.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
தமக்கு கிடைச்ச வரலாற்று செய்திகளையும் அளப்பரிய கற்பனை ஆற்றலையும் இணைச்சு இந்த மகோன்னத நெடுங்கதையை நமக்கு தந்திருக்கார் கல்கி. திருப்புறம்பயம் போர் பற்றி தமிழ் மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு குறிப்பிடுறார். குடந்தைக்கு வடமேற்கு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது திருப்புறம்பயம். புகழ்பெற்ற வரலாற்று ஆசிரியர் தி.வை. சதாசிவ பண்டாரத்தார் இவ்வூரினர் என்பது குறிப்பிடத்தக்கது. நடுக்கல், இதை பற்றி பார்ப்போம். போரில் இறந்தவங்க, கறவையை அதாவது ஆணிரையை மீட்கும் முயற்சியில் மரணம் அடைஞ்சவங்க, வடக்கிருந்து உயிர் விட்டவங்க, மறைந்த பத்தினி பெண்டிர் ஆகியோருக்கான நினைவு சின்னம். பொருத்தமான கல்லை தேர்ந்தெடுப்பாங்க. வீரமரணம் அடைஞ்சவரின் பெயரையும் சிறப்பையும் பொறிச்சு கல்லை நீராட்டுவாங்க. பெயரும் பீடும் எழுதி வழியில் நட்ட வீரக்கல், இப்படி சொல்லுது தொல்காப்பியம். தக்க இடத்துல வீரக்கல்லை நட்டு மயிர்பீலிகளையும் மாலைகளையும் சூட்டுவாங்க. அந்த வீரனின் படைக்கருவிகளை பக்கத்திலேயே ஊன்றி வைப்பாங்க. அவன் புகழ வாழ்த்தி பாடுவாங்க. போர் புரிய செல்லும் வீரர்கள் நடுகற்களை வாழ்த்தி வணங்கி உரிய சிறப்பு செய்வதும் மரபு. மண்ணியாறு, மணிகர்ணிகை ஆறு. கிழக்க செல்ல செல்ல பழவாறு, உப்பனாறு இப்படியெல்லாம் குறிப்பிடப்படுது. கோழிவேந்தர். சோழ நாட்டு யானை ஒன்று உறையூருக்குள்ள வந்தபோது ஒரு கோழி அதை எதிர்த்து போர் செய்து துரத்தி விட்டுடுச்சான். அந்த அரிய நிகழ்ச்சிக்கு அப்புறம் உறையூருக்கு கோழியூருங்கிற பேர் வந்துதான். கோழியின் மூக்கால கொத்தப்பட்டதால மூக்கீஸ்வரம் என்ற பேரும் உறையூருக்கு உண்டு. அமானுஷ்ய வீரம், மனித ஆற்றலுக்கு மேம்பட்ட பேராற்றல், சூப்பர் ஹியூமன் பவர்னு சொல்றமே அதுதான். பெருஞ்சோழர்னு புகழப்படுற மரபின் முன்னோன் முதல்வன் விஜயாலயன். வரலாற்று அடிப்படையில் பரகேசரி விஜயாலயன். தனது வெற்றிக்கெல்லாம் அருள் பண்ணின நிசும்ப சூதனி என்னும் கொற்றவைக்கு ஆலயம் எழுப்பினான். தஞ்சை கீழ வாசல்ல இருக்கிற வடபத்ரகாளி அம்மன் தான் நிசும்ப சூதனி.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.